எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டத்திலிருந்து உசேன் பாபு பேசுகிறேன். இது கத்தியவாரில் ஆண் குதிரை. இதனுடைய முழு டீட்டெயிலை நமக்கு பார்ப்போம். கத்தியவாரில் ஆண் குதிரை, கருப்பில் பஞ்சகல்யாணி, உயரம் 60 இன்ச்சுக்கு 59 டு 60க்கு முன்ன பின்ன இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த வீடியோ இதுக்கு முன்னே நான் போட்டிருக்கேன், எல்லாமே பார்த்துருக்கீங்க. மறுபடியும் அவங்க போட சொன்னதுனால தான் இந்த ஒரு வீடியோவும் போடுறேன். இது கால் வந்து குழாம்பு லாடம் அடிக்கும்போது தெரியாமல் ஒரு ஆணி உள்ளே இறக்கிட்டாங்க, அதனால் வந்த பிரச்சனை தான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியாச்சுன்னு சொல்லியாச்சு. குதிரை இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஹெல்த்தியாக இருக்குது, ஃபுட்டு சாப்பிடுது, நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இருக்கிற இடம் திருப்பத்தூர் மாவட்டம். இதனுடைய விலை 50,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் உங்களுக்கு குதிரை பிடிச்சி போனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. சுழியும் சுத்தமாக இருக்குதான், கடி இல்லை உதை இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேணும்னா உங்களுக்கு இந்த குதிரை பிடிச்சிருந்தா நேரில் போய் பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு போங்க, குதிரையை பாருங்கள், அந்த அடிப்பட்ட காலையும் பாருங்கள். நீங்களே கயிறு பிடிச்சி முன்னால் பின்னால் நடத்தி பாருங்கள். உங்களுக்கு குதிரை பிடிச்சிருந்தால் அவங்கக்கிட்ட முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வாங்க. எதாக இருந்தாலும் நேரில் போய் நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்து முடிவு பண்ணுங்கள், அதுதான் சரி. அப்போ தான் அதனுடைய விவரம் உங்களுக்கு புரியும். பிடிச்சிருந்தா விலையை பேசிக்கலாம். மற்றபடி குதிரையில் எந்த ஃபால்ட்டும் இல்லையாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.